Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். வேதத்தில் பேதுரு இயேசுவிடம் ஒரு விசை கேட்கிறார், என் சகோதரன் எனக்கு கண்டினியூஸாக என்னை குற்றஞ்சாட்டி எனக்கு விரோதமாக எழும்பிட்டுருக்கிறான், ஆனால் நான் அவனை எத்தனை முறை மன்னிக்க வேண்டும், 7 தரம் மன்னித்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு இயேசுவிடம் கேட்கிறார். ஆனால் அதற்கு இயேசு கூறின பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7 தரம் மட்டும் இல்லை, 770 தரமும் உன்னுடைய சகோதரனை நீ மன்னிக்க வேண்டும் அப்படின்னு இயேசு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஓமையை கூறுகிறார். அந்த ஓமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரலோக ராஜ்யம் ஒரு ராஜாக்கு ஒப்பிடப்படுகிறது. அந்த ராஜா என்ன பண்ணுறாரு, அவருக்கு கீழே வேலை பார்க்குற அந்த ஊழியக்காரங்களெல்லாம் கணக்கு பார்க்குறாரு, என்னெல்லாம் பெண்டிங் இருக்குன்னு கணக்கு பார்க்கும்போது அதில் ஒரு ஊழியக்காரன் என்ன பண்ணணும், இந்த ராஜாவுக்கு நிறைய பணம் கடன் பட்டிருக்கிறான். 10,000 தாளந்து இந்த ராஜாக்கு இவன் கொடுக்கணும். அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, அவனோட குடும்பமாக கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அந்த ஊழியக்காரன் என்ன பண்ணுறாரு, ராஜாக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. என்னை நீங்கள் மன்னிச்சிருங்க, நான் எப்படியாவது இதை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக அவங்க காலில் விழுந்து அந்த ராஜா காலில் மன்னிப்பு கேட்டோன்னே ராஜா என்ன பண்ணுறாரு, மனதுருகி அவனை மன்னிக்கிறாரு. மன்னிச்சு, ஓகே இந்த கடன் எல்லாம் மாறட்டும், நான் உன்கிட்ட இது பண்ணலை, நீ சந்தோஷமாக குடும்பத்தை கூட போன்னு சொல்லிட்டு அந்த ராஜா அந்த ஊழியக்காரனுக்கு ஒரு மன்னிப்பை கொடுத்து அப்படி வழி அனுப்புகிறாரு. அப்போ இந்த ஊழியக்காரன் என்ன பண்ணுறான், வீட்டுக்கு போய் சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு நபர், அவனோட கூட கூட வேலை பார்க்குற ஒரு உடன் வேலையாள் என்ன பண்ணுறான், இந்த ஊழியக்காரனுக்கு ஒரு 100 வெள்ளி பணம் கடன் பட்டிருந்தான். ஆனால் இந்த 100 வெள்ளி பணத்தை இந்த ஊழியக்காரன் என்ன பண்ணுறான், அவனோட ஃப்ரெண்டுகிட்ட போய் கஷ்டப்படுத்தி கேட்குறான். அவனோட கழுத்தை நெரிச்சு எனக்கு இப்போவே பணம் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான். ஆனால் அந்த உடன் வேலைக்கால், அதாவது அந்த ஊழியக்காரனோட ஃப்ரெண்டுக்கு அப்போ அந்த 100 பணத்தை கொடுக்கறதுக்கு முடியலை. ஆனாலும் இவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணி அவங்கள அடிமைகளாக கூட்டிகிட்டு வரான். இதை கேள்விப்பட்ட இந்த ராஜாவுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். நம்ம இவனுக்கு இவ்வளோ ரூபாவை நம்ம மன்னித்து விட்டுருக்குறோம், ஒரு 100 பணத்தை கூட அவனோட ஃப்ரெண்டுக்கு அவனால் மன்னிக்க முடியலை, கூட வேலை பார்க்குற ஒரு சகோதரனுக்கு மன்னிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு அந்த ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த ஊழியக்காரனை கூப்பிட்டு எல்லா கடனையும் நீ திருப்பி தரணும்னு சொல்லிட்டு அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. ஆம் பிரியமானவர்களே, ஏசப்பாவும் நம்மகிட்ட இதான் எதிர்பார்க்குறாங்க. நம்ம பண்ணுற ஒவ்வொரு தப்புக்கும் ஏசப்பா நமக்கு அவ்வளோ மன்னிப்பு தராங்க. என்ன தப்பு பண்ணாலும் நமக்கு மன்னிப்பு கிடைக்கிது. அவருடைய பாதத்தில் போய் சரணடையும் போது நம்முடைய வாழ்க்கையில் மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதே மன்னிப்பை நம்முடைய சகோதரர்களுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நம்ம கூட வேலை பார்க்குறவங்களுக்கு, நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்ம கொடுக்குறோமா?
கொடுக்கவே மாட்டீங்க. எபேசியரில் நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கிறோம், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். தேவன் நமக்கு மன்னித்தது மாதிரி நம்மளும் பிறருக்கு மன்னிக்கணும். அப்படி நம்ம மன்னிக்கலைன்னா பல தண்டனைகளுக்கு நம்மளும் பாத்திரராக மாறுறோம். ஆனால் இன்றையிலேருந்து நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். இயேசு நமக்கு விட்டு சென்ற முதல் பாடம் என்னது? மன்னிப்பு. அந்த மன்னிப்பை நம்ம எல்லா இடத்துலையும் கடைபிடிக்கணும். அது எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்கள் ரொம்ப கொஞ்சம். மரணம் என்னைக்கு வரும், யாரை என்னைக்கு சந்திக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. இருக்கிற அவ்வளோ நாளும் ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒருவருக்காக ஒருவர் நம்ம தாங்கி மன உருக்கமுள்ளவர்களாக இருந்தோன்னா பரலோக ராஜ்யத்தை நம்ம சுதந்திரத்து கொள்ள முடியும். இருக்கிற இடங்கள்ல இருந்து ஒரு விசை கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீங்கள் தந்த நல்ல பாக்கியத்திற்காக நன்றி தகப்பனே. நீங்கள் எங்களுக்கு விட்டு சென்ற மாதிரியை நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒருவரை ஒருவர் நாங்கள் மன்னித்து, நீங்கள் எங்களை எப்படி மன்னித்தீங்களோ, நாங்கள் என்ன பெரிய பாவம் செஞ்சாலும் நீங்கள் எங்களுக்கு மன்னிக்கிறீங்கப்பா. அதே மன்னிப்பே நாங்கள் எங்கள் சகோதரர்களுக்கும், எங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு, எங்கள் உறவினர்களுக்கும், எங்கள் தெரிந்த எல்லாரையும் நாங்கள் மன்னித்து நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அந்த ஒரு மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாங்க தகப்பனே. நாங்கள் கடந்து செல்கிற ஒவ்வொரு பாதையிலும் உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும். மீட்பர் பாதம் இடி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமீன், ஆமீன். God bless you all.